ஏன்னா நல்ல மனசு, நல்ல பாசிட்டிவ், நல்லா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு தானாக வாஸ்துப்படி தான் அமையும். அந்த மாதிரி இல்லாத நிலையில தான் ஒரு விரக்தி, பயம், பொறாமை, அடுத்தவர்களை கெடுக்கக்கூடிய தேவையில்லாத மனசு. இந்த பிஸ்னஸ் பண்ற ஓனர் இருக்காரு இல்லைங்களா, அவரோட பேரண்ட்ஸ், அவரோட பூர்வீக வீடு எங்க இருக்கு, அந்த வீடு எப்படி இருக்குங்கிறதையும் செக் பண்ணணும்.
ஆமா.
தீராத பிரச்சனை இருக்கிற நபர்கள் அக்செப்ட் பண்றாங்க. இப்போ இந்த இரண்டு மாத காலமா இது வந்து அவங்க வீட்டை பூர்வீக வீட்டையும் சரி பண்ணிட்டு கூடுதலா இதையும் பண்ணிடலாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஏன் அவங்க ஒத்துக்கிறாங்கன்னா, வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட், ஒரு ரூமை ஒரு அப்பார்ட்மெண்ட்ல உச்சம் பெற்ற ஒரு வீடு மாதிரி ஒரு ரூமை நம்ம வந்து வடக்க உச்சப்படுத்தி பதினாறு திசைகளை உச்சப்படுத்தி ஒரு நல்ல இடத்த, வைப்ரேஷன் உள்ள இடத்த ஒன்று செலக்ட் பண்ணி அந்த இடத்துல நீங்க இந்த திசையில தலை வச்சு தூங்குங்க, இந்த இடத்துல வெயிட் வைங்க, இந்த இடத்துல வெயிட் வைக்காதீங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்தியாவின் புகழ்பெற்ற பெண் வாஸ்து வல்லுநர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணதேவி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம்மா. நற்பவி. மிக சிறப்பாக அமோகமாக இருக்கேன்.
சூப்பர். நான் வந்ததுல இருந்து ஒரு விஷயம் கவனிச்சேன் உங்ககிட்ட, இந்த விரல்களை வந்து இணைத்தே வச்சிருக்கீங்க, என்ன காரணம் அதற்கு?
முத்திரைகள், சில முத்திரைகள் சில வேலை பார்க்கும். பஞ்சபூத சக்தியை தான் அவங்க வந்து முத்திரைகளாக நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். அதில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு முத்திரைகள் இருக்குது. அது வரும் காலங்களில் நிறைய நம்ம நேயர்களுக்கு சொல்லலாம். பண வரவுக்கு, ஹெல்த்துக்கு, ப்ளஸ் வந்து நல்ல மனநிலையில் இருக்கிறதுக்கு, நம்ம உடம்புல வந்து பஞ்சபூத சக்தியை கரெக்டாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய ஆய்வுகள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி இந்த முத்திரையை வச்சுருக்கேன். இதோட ரிசல்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவன் டேஸில் ரிசர்ச் பண்ணி சொல் நான் பயன்படுத்தி பார்த்துட்டு மக்களுக்கு சொல்லலாம். நிச்சயமாக சொல்லுவேன்.
நிச்சயமா. அதே மாதிரி மக்களாகிய எல்லாருமே, நேர்களா இருக்கிற எல்லாருமே உங்ககிட்ட நிறைய சந்தேகங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ ஒரு வீடு குடி போகணும் அப்படின்னா வாடகை வீட்டுக்கு நம்ம போவோம், இல்ல காசு கொடுத்து வாங்கி வீடை வாங்கி வாஸ்து ரீதியா பார்த்துட்டு போவோம். அது ஒரு விதம் இருக்கு. தொழில் ரீதியான வாஸ்து அப்படின்னு தனியா ஒண்ணு இருக்கு. இப்ப தொழில் ரீதியான வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா வீட்டுக்கு பார்க்குற வாஸ்து அமைப்பே தான் தொழில் ரீதியான வாஸ்துக்கும் வருமா, இல்ல வேறையா வருமா, இல்ல அதை எப்படி பார்க்கறது?
தொழில் ரீதியான வாஸ்து, வீட்டுக்கு வாஸ்து எல்லாம் ஒன்று தான். எப்படின்னா ஒரு பேசிக்காக என்ன சொல்கிறோம், ஒரு வீடு மனை அப்படின்னா சதுரமாக இருக்கணும், செவ்வகமாக இருக்கணும், எந்த கார்னரும் கட்டாகக்கூடாது, இதெல்லாம் பேசிக்கு. இதே ரூல் தான். இப்போ ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரி நம்ம கட்டுறோம், அல்லது ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களை நம்ம வந்து நிர்வாகம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்தோட ஆற்றல், அந்தோட அந்த இடத்தோட எனர்ஜி வந்து பர்ஃபெக்டாக அந்த இடத்துல இயங்கி அந்த தொழில் வந்து ரொம்ப சூப்பராக நல்லா வரணும் அப்படின்னா அந்த இடத்தோட எனர்ஜி நிச்சயமாக முக்கியம். அந்த எனர்ஜிங்கிறது எந்த அடிப்படையில் வரும் அப்படின்னா அந்த இடத்தோட வாஸ்து. வாஸ்து அமைப்பு எந்த இடத்திலும் எந்த கார்னரும் கட்டாகக்கூடாது, வெட்டுப்படக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட கார்னர் மட்டும் வளர்ந்து இருக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கார்னர் கட் வெட்டுப்படுது அப்படிங்கிறத புரிதல் கொண்டு வரணும். அந்த மாதிரி வீட்டுக்காகட்டும், ஒரு பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்காகட்டும், ஒரு ஃபேக்ட்ரி ஆகட்டும், எது எல்லாவற்றுக்குமே இது போல தான் வாஸ்து நம்ம பார்க்குற விதம். ஆனால் இப்போ ஒரு லைனாக ஒரு கடைகள் இருக்குது, வரிசையாக ஒரு கடைகள்லாம் நிறைய அப்படி தான் இருக்கும். நீங்கள் இப்போ டி நகர் போய் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் போய் என்ன வாஸ்து பார்க்க முடியும்? பாரிஸ் போங்க, குட்டி குட்டி கடை, அங்கெல்லாம் வாஸ்துவே பார்க்க முடியாது. ஆனால் அங்கே நார்த் இண்டியன்ஸு ரொம்ப மார்வாடிஸு சூப்பராக பிஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நல்ல லாபம், குறைஞ்ச விலையில சேல்ஸு, அதிக லாபம். அவங்க மனப்பான்மை பாருங்க. இந்த மனதை மாற்றக்கூடிய வித்தையை தான் இந்த வாஸ்து ஃபஸ்ட்டு பண்ணுது. ஏன்னா நல்ல மனசு, நல்ல பாசிட்டிவ், நல்லா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு தானாக வாஸ்துப்படி தான் அமையும். அந்த மாதிரி இல்லாத நிலையில தான் ஒரு விரக்தி, பயம், பொறாமை, அடுத்தவர்களை கெடுக்கக்கூடிய தேவையில்லாத மனசு, போட்டி, பொறாமைகள், இது எல்லாமே வருது. அப்போ அந்த வீட்டோட வாஸ்து சரியா இருந்துட்டா உங்க வாழ்க்கை சரியா இருக்கும். இது அப்படியே ரிவர்ஸ்ல போய் பாருங்க, எண்ணம் சரியா இருந்தா வாஸ்து சரியாயிரும். இது ரெண்டுமே நல்ல விஷயம்தான். அப்போது நம்ம பாரிமுனையில் நிறைய கடைகள் இருக்குது, லட்ச லட்சம் இல்லை கோடி கோடி அந்த இடத்துல பிஸ்னஸ் நடக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிட்டு நீங்கள் இந்த சவுகார்பேட்டை போய் பாருங்கள், என்ன ப்ள என்ன பிஸ்னஸ்ஸு, என்ன ஆரி ஒர்க் ப்ளவுசஸ்ஸு. நீங்கள் போய் வந்து ஆரி ஒர்க் ஒரு ப்ளவுஸு போடணும் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிக்கு அதுக்கு ஓரளவுக்கு நல்லதாகவே கிடைக்கும், அழகாகவே பண்ணி கொடுக்குறாங்க, பண்ணதே கிடைக்குது ரெடிமேடாக. அப்போது குறைந்த லாபம் வச்சு அதிக சேல்ஸு, அப்போ மக்களுக்கும் நல்ல பலன், அவங்களுக்கும் நல்ல வருமானம். அதில் ஒரு நம்ம வந்து அதிகப்படியாக அவங்களுக்கு ஒரு டூ பர்சன்ட் தான் ப்ராஃபிட் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம கடன் செய்கிற ஒரு மனப்பான்மை இது எல்லாமே எங்கே இருக்கும்னா அவங்க வீட்டோட வாஸ்து அமைப்பு சரியாக இருக்கும். அப்போ அந்த கடையோட அமைப்பு சரியில்லை, நிச்சயமாக அங்கே வாஸ்து அப்படிங்கிறத நம்ம பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாது.
ஆனால் அவங்களுக்கு நல்லா பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னா அவங்களோட நல்ல மனசு ஃபஸ்ட்டு, அந்த நல்ல மனசை உருவாக்குகிற அவங்க தூங்குற இடம், மாநிலத்துக்குன்னு ஒரு வாஸ்து இருக்கு, எந்த மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க, அவங்க உணவு முறைகள், பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு நம்ம ஆறாவில் கொண்டு வர்றது எதுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுட்டு. நம்ம என்ன உணவுகளை எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட அந்த ஆக்ஷன், நம்மளோட உணர்வுகள், நம்மளோட புரிதல், நம்மளோட வார்த்தைகள் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையுமே நம்ம சொல்கிறோம். அந்த அடிப்படையில் வீட்டோட வாஸ்து அவங்களுக்கு சரியாக நிச்சயமாக இருக்கிறதுனால தான் அந்த பிஸ்னஸ் பண்ணுற இடம் சரி இல்லைன்னா கூட அந்த இடத்துல தொழில் சூப்பராக நடக்குது. இது ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள்னு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து மார்வாடிஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது அவங்கக்கிட்ட இருக்கும். பண வரவு பணம் வட்டி கூட கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பணத்தை கையாளும் விதம், இப்போ தமிழ்நாட்டில் நம்ம வந்து ஒரு பணத்துக்கு கொடுக்குற மரியாதைங்கிறத விட பணத்தை பண்ணுகிற அவமரியாதை அதிகமாக இருக்கும்.
ஆமா, அதிகமாயிடுச்சு.
ஆனால் வந்து அங்கே அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப பிரதானமாக தீபாவளிக்கு முதல் நாள் அந்த பணம் இருக்கிற பணம், நகை, வெள்ளி எல்லாம் எடுத்து வச்சு அதை தான் தெய்வமாக வழிபடுறாங்க. இந்த மாதிரி சில பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதும் இருக்குது. இதில் ஆனால் மேஜர் ரோல் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் அவர்கள் வாழக்கூடிய, அவர்கள் தூங்கக்கூடிய, அவர்கள் சயனம் பண்ணுகிற அந்த இடத்தோட எனர்ஜி அவங்களோட லைஃப்லேயும் சரி அவங்களோட தொழிலையும் சரி அவ்வளோ அழகாக விளையாடுது. அப்போ நம்ம குடியிருக்கிற வீடு தான் ஃபஸ்ட்டு. நம்ம பிஸ்னஸ் பண்ணுற இடம் கொஞ்சம் தவறாக இருந்தால் கூட அதை தாக்கு பிடிச்சி இங்கே சமாளிக்க வைக்கும் நம்ம குடியிருக்கிற வீடு. அப்போ பிரதானம் குடியிருக்கிற வீடு. இப்போ குடியிருக்கிற வீடு ஓரளவுக்கு வாஸ்து சரியாக இருக்குது, ஆனால் வந்து பிஸ்னஸ் பண்ணுற இடம் சரியில்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த பிஸ்னஸ் பண்ணுற ஓனர் இருக்கார் இல்லைங்களா, அவரோட பேரண்ட்ஸ், அவரோட பூர்வீக வீடு எங்கே இருக்குது, அந்த வீடு எப்படி இருக்குங்கிறதையும் செக் பண்ணணும் ஃபைனலாக.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு விஷயமா நம்ம செக் பண்ணணும். சரி, இதுவும் செக் பண்ணியாச்சு, பூர்வீக வீட்டை சரி பண்ணிட்டோம். ஆனால் ஒரு குடும்பத்தில் அந்த ஒரு ஒரு கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த மனைவிக்கு இந்த மாதிரி ஒரு தீராத நோய் இருக்குது, அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து அஃபெக்ட் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க பிறந்தாங்க பாருங்க அம்மா வீடு, அதையும் செக் பண்ணணும். தீராத பிரச்சனைகள், ஒரு கேன்சர் இருக்குது, தீராத நோய்கள் இருக்குது, ஏதோ ஒரு இஷ்யூ அந்த பெண் மட்டும் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த பெண்மணி பிறந்த இடம் அந்த வாஸ்துவும் இங்கே வேலை செய்யுது. அதை போய் கரெக்ட் பண்ணிங்கன்னா டக்குன்னு இவங்க கிளியர் ஆயிடுவாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும், இவ்வளோ நாள் நான் இதை உங்ககிட்ட நான் சொல்லலை, இதை எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தா கூட நம்ம போய் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்குறேன்னு போயிட்டு உங்கள் வீட்டை வாஸ்து பார்த்தோம், உங்கள் அப்பா அம்மா வீட்டை வாஸ்து பார்த்தோம், அதுக்கப்புறம் உங்கள் மாமனார் வீட்டை வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க. ம்.
ப்ராக்டிக்கலாக அது வந்து ரொம்ப ஏதோ நூற்றுல ஒருத்தர் தான் அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆனால் தீராத பிரச்சனை இருக்கிற நபர்கள் அக்செப்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த இரண்டு மாத காலமாக இது வந்து அவங்க வீட்டை பூர்வீக வீட்டையும் சரி பண்ணிட்டு கூடுதலாக இதையும் பண்ணிடலாங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஏன் அவங்க ஒத்துக்கிறாங்கன்னா, நம்ம தான் இங்கே இவங்க வீட்லேயும் ரிசல்ட் கொடுத்துட்டோம், இவங்க பூர்வீக வீட்லேயும் ரிசல்ட் ஒரு சேஞ்சஸ் அவங்க வந்துக்கிட்டே இருக்கும்போது இன்னும் அந்த சேஞ்சஸ் வந்து இன்னும் நமக்கு ஃபாஸ்ட்டாக கிடைக்கணும், இது நல்லது நடந்துரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை நம்ம உருவாக்கிடுறோம் பாரு பார்த்தீங்களா. அப்போ தாராளமாக வாங்க மேம், அந்த வீட்டையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கேட்குறாங்க, அடுத்து நாங்கள் என்ன பண்ணணும், எந்த வாஸ்துல என்ன கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க. ஏன்னா நம்ம தான் இடிக்கிறது இல்லை உடைக்கிறது இல்லை இல்லைங்களா, இடிச்சு உடச்சி போட்டிங்கன்னா தானே பயப்படுவாங்க. வாஸ்து இருக்கிறபடி இருக்கட்டும், ஆனால் நிரந்தர தீர்வு ஒன்று உண்டு, இடிச்சாதான் நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டு, ஒரு ரூமை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் உச்சம் பெற்ற ஒரு வீடு மாதிரி ஒரு ரூமை நம்ம வந்து வடக்க உச்சப்படுத்தி பதினாறு திசைகளை உச்சப்படுத்தி ஒரு நல்ல இடத்த, வைப்ரேஷன் உள்ள இடத்த ஒன்று செலக்ட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் இந்த திசையில் தலை வச்சு தூங்குங்க, இந்த இடத்துல வெயிட் வைங்க, இந்த இடத்துல வெயிட் வைக்காதீங்க, இந்த ரூமை வந்து எப்போ பகலில் கூட நீங்கள் தூங்குற நேரத்தில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறதும், அவங்களுக்கு வந்து ஒரு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் அவங்கள தொடர்ந்து நம்ம கண்காணி அவங்க வந்து அவங்களுக்கு அவங்கள கனெக்டிவிட்டிலே வச்சுருக்கோம். அவங்களுக்கு என்ன நடக்குது, ஏன் நடக்குது, என்ன நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படிங்கிற கேள்விகளுக்கு ஒவ்வொரு நாளும் வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க, பதில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சூப்பராக ரிசல்ட் ஓரியன்டான வாஸ்து நம்மளுது. சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற இந்த விஷயம் சூப்பராக எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது. ஏன்னா வாஸ்து அப்படிங்கிறது வடமொழி சொல்லு, இருப்பியல் நம் இருப்பிடம், நம் வாழக்கூடிய இருப்பிடத்தின் விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய அருமையான தமிழ் வார்த்தை தான் இருப்பியல். இருப்பியல்னா என்ன என்ன நிறைய பேர் கேட்குறாங்க. இருப்பியல்னாலும் ஒன்று தான், வாஸ்துனாலும் ஒன்று தான். நான் தமிழில் சொல்கிறேன், இருப்பிடத்தை பற்றிய ஆய்வு இருப்பியல், அவ்வளோதான். இது வந்து சூப்பராக வேலை செய்யுதுங்கம்மா. அதனால பிரதானமாக ஒரு தொழிலதிபராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க வீட்டோடைய வாஸ்து சரியாக இருந்தால் சூப்பராக ஜெயிச்சிடலாங்க. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸு அந்த பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஏன் பிரச்சனை வந்துட்டு இருக்குங்கிறத அங்கேயும் எளிமையாக வுட்டில் கரெக்ஷன் பண்ணி, ஏன்னா வாடகை கட்டடத்தை போய் நம்ம உடைக்க முடியாது, அங்கே ரொம்ப சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணி ரிசல்ட் எடுத்துடலாம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.